இவ்வளோ காம கொடூரங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்களா? கேட்டா திராவிடன் மாடல்வாங்க. இந்த இன்சிடென்ட் வந்து கோவையோடைய விமான நிலையத்துக்கு பேக் சைடு நடந்துச்சுன்னு சொல்லி தப்பிக்கிறீங்க. அங்கிருந்து கூப்பிடுற தூரம் தான் லேடிஸ் ஹாஸ்டல் இருக்கு. அந்த பெண்ணு கத்திருக்கா, கேட்கல. அவங்க இப்ப யாரோ அக்கம் பக்கத்துல வந்து பார்த்திருக்காங்க. இது வந்து போலீஸ் அதிகாரி சொல்ல மாட்டேன்றாங்க. அந்த பெண் ரொம்ப கத்திருக்கா, யாரோ பப்ளிக் வந்து பார்த்திருக்காங்க. அதுக்குள்ளேயும் தர தரன்னு இழுத்துட்டு பதருக்குள்ள கூட்டு போயிட்டா யாருமே இல்லைன்னு அவங்க திரும்பி போயிருக்காங்க. போலீஸும் இன்ஃபர்மேஷன் கிடைச்சு ஒரு மணி நேரம் தேடின பிறகுதான் அந்த பெண்ணை கண்டுபிடிச்சிருக்காங்க நிர்வாண கோலத்துல. எவ்வளவு பெரிய அவ்வளவு எவ்வளவு பெரிய மன உளைச்சல். இன்னைக்கு யார் அந்த சார்னு அண்ணா யூனிவர்சிட்டியில ஈஸியா கோர்ட்டு சொல்லிச்சுன்னு ஒரு கோடி ரெண்டு கோடி கொடுத்து தப்பிச்சிங்கன்னா அந்த பெண்ணுக்கு எவ்வளவு பெரிய மன உளைச்சல். சாவர வரையும் அந்த பெண்ணுக்கு மன உளைச்சலா இல்லையா? அது சாவர வரையும் அவங்களோட நைட் தூங்க முடியுமா? எவ்வளவு பெரிய மன உளைச்சல். இன்னைக்கு நிர்வாண கோலத்துல ஒரு பெண்ணை கெடுத்து விட்டு போய் அந்த பெண்ணு போய் போலீஸ்லாம் போய் பாக்குறப்ப நிர்வாணமா இருக்கிறான்னா அவன் மனநிலை எவ்வளவு பாதிக்கப்பட்டு. இது இதெல்லாம் புரியாது. அதெல்லாம் இது சரி, இதெல்லாம் மையப்புள்ளியா எங்க வந்து நிக்குது? போதையில வந்து நிக்குது. ஒரு நார்மலா இருக்கிறவன், ஒரு சிந்தட்டிக் ட்ரக் எடுக்காதவன் இந்த மாதிரி பண்ணுவானா? வண்டியை போய் மறிச்சு அதுல உடச்சி இழுத்துட்டு போய் படத்துல தான் இதெல்லாம் பார்த்திருக்கீங்க, நேரடியா நடக்குதுங்க. இவ்வளவு காம கொடூரங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்களா?